இலங்கையின் வடமாகாணத்தின் வவுனியாவில் செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் நில அதிர்வுகள் சிறிய அளவில் பதிவாகி இருக்கின்றன. இந்த அதிர்வுகள் வவுனியாவில் உள்ள பல்வேறு இடங்களில் உணரப்பட்டாலும் Vavuniya மாவட்டத்தை தாண்டி வெளியிடங்களில் உணரப்படவில்லை என்று அறிவிக்கப்படுகிறது. இரவு பதினோரு மணி அளவில் பதிவான இந்த நில அதிர்வு பற்றி சர்வதேச அளவில் நில அதிர்வுகளை ஆராய்ந்து பதிவிடுகின்ற வால்கனோ டிஸ்கவரி என்ற மையம் சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. நிலத்தின் அடியாழத்தில் இன்னும் உறுதிப்படுத்தப்படாத அளவு தூரத்தில் இந்த நில அதிர்வு பதிவாகி இருக்கலாம் என்றும் Vavuniya பகுதிகளில் இந்த நில அதிர்வு மிக நீண்ட காலத்துக்கு பிறகு பதிவாகி இருப்பதாகவும் அது குறிப்பிட்டிருக்கிறது. என்றாலும் இது பாரிய அளவில் அதிர்வலைகளை தோற்றுவிக்கக்கூடியதாக இல்லாவிட்டால் சேதாரங்களை விளைவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கவில்லை என்பது ஆறுதலான விடயம். இந்த நில அதிர்வுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய பக்க அதிர்வுகள் மற்றும் தாமதமான அதிர்வுகள் பற்றி ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் இது மிகச்சிறிய அளவில் உணரப்பட்டிருப்பதன் காரணமாக இனிமேலும் தொடர்ச்சியான அதிர்வுகளை எதிர்பார்க்க முடியாது என்றும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது.
பாரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில்லாமல் அதிகபட்சம் மூன்று ரிக்டர் அளவிலேயே இந்த நில அதிர்வு பதிவாகி இருக்கலாம் என்று வால்கனோ டிஸ்கவரி தெரிவிக்கிறது. எனவே இதன் தாக்கம் பெரிய அளவில் அயல் மாவட்டங்களில் உணரப்படவில்லை என்பதன் மூலமாக இந்த நில அதிர்வு பயமுறுத்தக்கூடியதாக அமைந்திருக்கவில்லை என்பது உறுதி. Vavuniya நகர பகுதியின் ஆறு வெவ்வேறு இடங்களில் பத்தொன்பது தனிநபர்களிடமிருந்து இந்த நில அதிர்வு பற்றிய தகவல்கள் பெறப்பட்டிருப்பதாக அந்த அமையம் தெரிவிக்கிறது. வவுனியாவுக்கு அருகே உள்ள எந்த ஒரு இடத்திலும் இது பற்றிய அதிர்வுகள் உணரப்படவில்லை. இதேவேளை இந்த மூன்று மேக்னிடியூட் நில அதிர்வானது இலங்கையிலே அண்மை காலத்தில் பதிவாகி வருகின்ற தொடர்ச்சியான நில அதிர்வுகளில் ஒன்றாக இப்பொழுது கருதப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் பெரிய அளவில் நில அதிர்வுகள் உணரப்படாத ஒரு காலம் ஒன்று இருந்தது. ஆனால் அண்மை காலமாக இலங்கையின் தென்பகுதியிலும் மத்திய மலைநாட்டின் ஒரு சில பகுதிகளிலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கின்றன. அண்மை காலத்தில் இலங்கையில் பதிவான மிகப்பெரிய நில அதிர்வாக ஐந்து தசம் ஒரு மேக்னிடியூட் அளவான நில அதிர்வு கடந்த டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி பதிவாகியிருந்தது. அந்த நில அதிர்வு இலங்கையின் கிழக்கு கரையிலிருந்து சில நூறு கிலோமீட்டர் தொலைவிலே வங்காள விரிகுடா பகுதியில் பதிவாகியிருந்தது.